Sakthi vikatan நேயர்களுக்கு வணக்கம். இந்த வார ராசி பலன் நவம்பர் மாதம் ரெண்டாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் எட்டாம் தேதி வரைக்கும் இந்த வாரத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். சந்திரனின் சஞ்சாரம் நவம்பர் மாதம் ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று மீன ராசியில் இருக்கக்கூடிய உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தில் ஆரம்பித்து ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் சஞ்சாரம் முடிவடைகிறது. அதே போல சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் என்று பார்த்தால் ஆயில்ய நட்சத்திரத்தில் ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி நமக்கு துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சுவாதி விசாகத்தில் முடிவடைகிறது. இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு நாட்கள் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா, மூன்றாம் தேதி திங்கட்கிழமை சோமவார பிரதோஷம். அடுத்தது ஐந்தாம் தேதி பார்த்தீங்கன்னா அன்னாபிஷேகம், ஐப்பசி பௌர்ணமி, பரணி நட்சத்திரத்துல சந்திரன் சஞ்சாரம் மிகவும் விசேஷமான ஒரு நாள். அடுத்த நாள் ஆறாம் தேதி கிருத்திகை. ஸோ முருகனுக்கு ரொம்ப ஒரு விசேஷமான நாள். சனிக்கிழமை அன்று இந்த வாரத்தில் எட்டாம் தேதி சங்கடஹர சதுர்த்தி. இந்த வாரத்திற்கான ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசியில் வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திர பகவான் இருக்கார். ஆனால் திங்கட்கிழமை வந்து பரணி நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். திங்கள் மற்றும் செவ்வாய் புதன் ஆகிய நாட்களில் சந்திரனின் சஞ்சாரம் உங்களுக்கு ரொம்பவுமே சாதகமாகவே அமைகிறது. வாரத்தின் இறுதியில், அதாவது வெள்ளி மற்றும் சனிக்கிழமை கொஞ்சம் நம்ம பொருளாதாரத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு இந்த வாரம் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. வாரத்தின் மத்தியில் புதன் மற்றும் வியாழக்கிழமை இவர்களுக்கு நல்ல செய்திகள் வருவதனால் பொருளாதார மேன்மையும் இந்த வாரத்தில் உண்டு. பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர வாய்ப்புகள் இருக்கு. புதன் மற்றும் வியாழக்கிழமையில் குடும்பத்தில் அமைதியும் ஒற்றுமையும் இருக்கும். சப்தமத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் சுக்கிரனின் மாற்றம் இந்த வாரம் வந்து சுக்கிர பகவானும் திங்கட்கிழமை என்று மாறுகிறார். அதனால சுக்கிரனும் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு சப்தமத்தில் இருப்பதனால் இவர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டமான வாரம் என்றே சொல்லலாம். பழைய பாக்கிகள் வசூல் செய்வது மற்றும் புதிய கடன் முயற்சிகள் இது அனைத்தும் வெற்றியை தரும். இருசக்கர வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது இது போன்ற விவகாரங்களில் இந்த வாரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். பல நாளாகவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இந்த வாரம் உங்களுக்கு கை கொடுக்கும். குடும்பம் அமைதியாக இருக்கும். பிள்ளைகளால் உங்களுக்கு மன சஞ்சலங்கள் தீரும். படிக்க இருக்கக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகளும் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலமாகவே அமைகிறது. மொத்தத்தில் மேஷராசி அன்பர்களுக்கு வியாபாரம் செய்பவர்கள், தனியார் பணியில் இருப்பவர்கள், பெண்கள், குழந்தைகள், வயதானவர்கள் இவர்கள் அனைவருக்குமே ஒரு மன நிறைவான வாரமாகவே அமைகிறது. இந்த வாரத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், அன்னாபிஷேகத்தன்று சந்திரன் பரணி நட்சத்திரத்தில் இருப்பதனால் பரணி நட்சத்திரக்காரர்கள் மாலை நேரத்தில் சிவன் ஆலயத்தில் அரிசி தானம் செய்வது மிகவும் விசேஷம்.
அஸ்வினி மற்றும் கிருத்திகா நட்சத்திரக்காரர்கள் இந்த வாரத்தில் சனிக்கிழமையன்று சங்கடஹர சதுர்த்தியில் விநாயக பெருமானையும் மற்றும் திங்கட்கிழமை சோமவார பிரதோஷத்தில் சிவபெருமானையும் நந்தி தேவரையும் வணங்க இந்த வாரம் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றியடையும். ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவாகவே இருக்கும். வாரத்தின் மத்தியில் சந்திரன் உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த வாரம் முழுவதுமே இவர்களுக்கு சந்திரன் சஞ்சாரத்தினால் லாபகரமான வாரமாகவுமே இருக்கும். ராசிநாதன் சுக்கிர பகவான் திங்கட்கிழமை அன்று தன்னுடைய சொந்த வீடான துலாம் ராசிக்கு செல்கிறார். ரிஷபராசி நேயர்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன், சுக்கிரன் மற்றும் புத பகவானின் சஞ்சாரம் தன லாபத்தை அதிகரிக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் இந்த வாரம் உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும். இந்த வாரம் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான வாரமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலிலிருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். பரிகாரமாக இந்த வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் நீங்கள் துர்க்கை வழிபாடு செய்து மற்றும் ஆறாம் தேதி கிருத்திகா நட்சத்திரத்தில் சந்திரன் இருப்பதனால் முருகன் ஆலய வழிபாடும் உங்களுக்கு சிறந்தது. ஐந்தாம் தேதி அன்று சிவ வழிபாடு செய்ய நன்மைகள் நடக்கும். mithuna rasi அன்பர்கள், mithuna rasi அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே இருக்கும். வாரத்தின் ஆரம்பத்தில் பத்தாம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்வது அலைச்சலை கொடுக்கலாம். செவ்வாய் மற்றும் புதன்கிழமை அன்று சந்திரன் உங்களுக்கு லாபத்தில் இருப்பது நன்மையை தரும். மிருகசீரிஷம் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் இந்த வாரத்தில் அதிகம் இருந்தாலும் மனதிற்கு ஆறுதலான வாரமாகவும் அமைகிறது. புதிய கடன் முயற்சிகள் எடுக்க இந்த வாரத்தில் நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். mithuna rasi அன்பர்களுக்கு திருமண யோகங்கள் கைகூட வாய்ப்புகள் உண்டு. நாலாம் இடத்தில் இருந்த சுக்கிரன் ஐந்தாம் இடத்திற்கு செல்வதனால் புதனும் சுக்கிரனும் சேர்ந்திருப்பது லக்ஷ்மி நாராயண யோகத்தை கொடுக்கும். புனர்பூசம் மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புதன் மற்றும் சூரியனின் சேர்க்கை அமோகமான ஒன்றாகவே அமையும். இந்த வாரம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் புதன்கிழமை அன்று பௌர்ணமி திதியில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபாடு செய்யலாம். பிரதோஷ காலத்தில் திங்கட்கிழமை அன்று நரசிம்மர் வழிபாடு சிறந்தது. கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு சந்திரனின் சஞ்சாரமானது இந்த வாரத்தில் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திரன் மீன ராசியில் சஞ்சாரம் செய்வது இவர்களுக்கு குரு சந்திர யோகத்தை அமைத்து கொடுக்கும். அது மட்டும் அல்லாமல் செவ்வாயினுடைய சஞ்சாரமும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் பகைவர்களை எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளை கொடுக்கலாம். மறைமுக எதிரிகளால் இதுவரையில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். புதன்கிழமை சந்திர பகவான் இவர்களுக்கு மேஷ ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே பத்தாம் இடத்திலும் மற்றும் பதினோராம் இடத்திலையும் சஞ்சாரம், இந்த சந்திரனின் சஞ்சாரமானது கடகராசி அன்பர்களுக்கு மறைமுக சத்ருக்கள் மூலமாக வரக்கூடிய பிரச்சனைகள் தீரும்.
செவ்வாய்க்கிழமை வீரபத்ரரினுடைய வழிபாடும் மற்றும் கிருத்திகா நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் பொழுது சஷ்டி கவசம் படித்து முருகப்பெருமானை வழிபாடு செய்ய எதிரிகளை வெல்லலாம். சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இந்த வாரத்தின் ஆரம்பத்தில் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஞாயிற்றுக்கிழமை மற்றும் திங்கட்கிழமை அன்று இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக அமைவதனால் மனதில் சின்ன குழப்பங்கள் வந்து போகலாம். பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களின் சஞ்சாரம் சற்று குழப்பத்தை கொடுக்கும். விரயத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இவர்களுக்கு இந்த வாரம் விரய செலவுகளை ஆரம்பத்தில் கொடுப்பார். வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமை இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு மனதிற்கு அமைதியான நாளாக இருக்கும். எந்த ஒரு முக்கிய முடிவை எடுப்பதாக இருந்தாலும் சனிக்கிழமை சங்கடஹர சதுர்த்தி அன்று எடுப்பது நல்லது. சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் பல பொருளாதார சிக்கல்கள் வந்து போகலாம். ஆகவே வியாபாரிகள் வாரத்தின் இறுதியில் உங்களினுடைய வியாபாரத்திற்கு கடன் வாங்குவது நல்லது. அரசு பணியில் இருப்பவர்கள் உயர் அதிகாரிகளிடத்தில் பணிவன்போடு பேசுவது மிகவும் முக்கியம். இந்த வாரம் சோமவார பிரதோஷமான திங்கட்கிழமை அன்று முருகப்பெருமானை வழிபாடு செய்து பின்பு சிவபெருமானையும் வழிபாடு செய்யலாம். மேலும் சனிக்கிழமை அன்று சங்கடஹர சதுர்த்தியில் விநாயகரை வணங்க விக்னங்கள் தீரும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் அலைச்சல்கள் அதிகமாகவே இருக்கும். வாரத்தின் ஆரம்பத்தில் இவர்களுக்கு சந்திர பகவான் மீனத்தில் சஞ்சாரம் செய்கிறார். வாரத்தின் மத்தியில் இவர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சந்திரன் இவர்களுக்கு மேஷம் மற்றும் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கன்னிராசி அன்பர்களுக்கு சற்று குழப்பங்கள் வந்து போகலாம். ஆகவே பௌர்ணமி திதியில் இவர்கள் அவசியம் விரதம் இருந்து சிவபெருமான் ஆலய வழிபாடை செய்வது நல்லது. குரு பகவான் லாபத்தில் இருந்தாலும் கூட கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வாரம் சந்திரன் சஞ்சாரம் சற்று மன சஞ்சலத்தை கொடுக்கும். வாரத்தின் ஆரம்பம் ஞாயிற்றுக்கிழமை கோதுமை தானம் செய்து மேலும் திங்கட்கிழமை அன்று சோமவார பிரதோஷத்தில் அரிசி தானம் செய்வதும் சிவன் ஆலயத்தில் இவர்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். புதிய நண்பர்கள் மற்றும் புதிய மனிதர்களிடத்தில் இந்த வாரம் வாக்குவாதங்கள் இல்லாமல் பார்த்து கொள்ளவும். thulam rasi அன்பர்கள், இந்த வாரம் thulam rasi அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். குடும்ப பாரங்கள் தீரக்கூடிய வாரமாகவும் அமைகிறது. சந்திரன் இவர்களுக்கு வாரத்தின் இறுதியில் எட்டாம் இடத்தில் இருப்பதனால் வாரத்தின் ஆரம்பம் சாதகமான நாட்களாக அமைகிறது. ஞாயிறு, திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமையன்று இவர்கள் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம்.
புதன் வியாழன் ஆகிய இரு நாட்களும் கவனமாக இருப்பது நல்லது. துலாம் ராசி அன்பர்களுக்கு புதிய கடன் முயற்சிகளோ அல்லது புதிய மனிதர்களின் சந்திப்போ இந்த வாரத்தில் தவிர்க்கலாம். மேலும் இந்த வாரத்தில் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு பல மாதங்களாகவே இருந்து வந்த குடும்ப குழப்பங்கள் தீரும். வாரத்தின் இறுதியில் இவர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. சோமவார பிரதோஷமான திங்கட்கிழமையன்று சிவன் ஆலய வழிபாடும் மற்றும் வாரத்தின் இறுதியில் எட்டாம் தேதி அன்று சங்கடஹர சதுர்த்தியாக இருப்பதனால் விநாயகர் ஆலய வழிபாடும் நல்லது. விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே உற்சாகமான வாரமாகவே இருக்கும். பல ஆண்டுகளாகவே இருந்து வந்த குடும்ப சண்டைகள் தீரும். வாரத்தின் ஆரம்பமே இவர்களுக்கு குரு சந்திர யோகத்துடன் வாரம் துவக்கம். இரண்டாம் தேதி மற்றும் மூன்றாம் தேதி அன்று நீங்கள் எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். குலதெய்வ பிரார்த்தனை இந்த இரு நாட்களும் நீங்கள் செய்யலாம். ஐந்தாம் தேதி புதன்கிழமை அன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு சந்திரன் ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வார். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. ராசிநாதன் செவ்வாயும் மற்றும் ஆறாம் இடத்தில் சந்திரன் இருப்பதும் சந்திர மங்கள யோகத்தை கொடுத்தாலும் கூட ஒரு சிலருக்கு இவர்களுக்கு செவ்வாயினால் உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் வரலாம். செவ்வாய்க்கிழமை அன்று அம்மன் ஆலய வழிபாடும் மற்றும் துவரம் பருப்பு தானமும் அங்கு சிறந்தது. dhanusu rasi நேயர்கள். dhanusu rasi நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவை தரும். நாலு, அஞ்சு, ஆறு ஆகிய இடங்களில் சந்திரன் சஞ்சாரம். dhanusu rasi அன்பர்களுக்கு பொருளாதாரத்தில் சின்ன சிக்கல்கள் வந்தாலும் வாரத்தின் இறுதியில் அது தீரும். குடும்பத்தில் இருந்து வந்த சொத்து பிரச்சனைகள் மற்றும் பாக பிரிவினை போன்ற விஷயங்கள் dhanusu rasi நேயர்கள் வாரத்தின் இறுதியில் பேசி முடிக்கலாம். அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவே நடைபெறும். dhanusu rasi அன்பர்களுக்கு பிள்ளைகளால் சற்று மனக்கவலைகள் வந்து போகலாம். பிள்ளைகளிடத்தில் பேசாமல் இருப்பதும் மற்றும் கணவன் மனைவியிடத்தே சில வாக்குவாதங்களும் வந்து போகும். dhanusu rasi அன்பர்களுக்கு இந்த வாரத்தின் ஆரம்பத்தில் சில பொருளாதார உதவிகள் கிடைக்கும். மேலும் பொருளாதாரத்தில் உயர்வும் உண்டு. makara rasi அன்பர்கள். makara rasi அன்பர்களுக்கு இந்த வாரம் பொது சேவையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய வாரமாக அமைகிறது. சந்திரனின் சஞ்சாரம் இவர்களுக்கு மூன்று, நான்கு மற்றும் ஐந்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதனால் makara rasi அன்பர்களுக்கு குறிப்பாக உத்ராடம் மற்றும் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு அரசு பணியில் இருப்பவர்களுக்கும் நல்ல அங்கீகாரங்கள் கிடைக்கும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம் வேண்டுவோருக்கும் இந்த வாரத்தில் அதற்கான சான்றிதழ்கள் உங்களுக்கு வந்து சேரும்.
நீண்ட நாளாக வழக்கு விசாரணை போன்றவற்றில் மற்றும் அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய வழக்குகளும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும். வந்து சேர வேண்டிய பண பாக்கிகள் இந்த வாரத்தின் இறுதியில் உங்களுக்கு கைக்கு கிடைக்கும். உத்ராடம் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் பொருளாதார மேன்மை அடைவதோடு மட்டுமல்லாமல் இவர்களுக்கும் அலுவலகத்தில் நல்ல ஒரு உயர்வு உண்டு. கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே உற்சாகமான வாரமாக இருக்கும். சந்திரன் இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது கும்பராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய சர்ச்சைகள் தீரும். புதன்கிழமை ஐந்தாம் தேதி ஐப்பசி மாதம் இந்த அன்னாபிஷேகத்தில் நீங்கள் கலந்து கொண்டு சிவபெருமானின் அருளை பெற வேண்டும். சோமவார பிரதோஷமான திங்கட்கிழமை அன்று சிவன் ஆலயத்தில் அபிஷேக பொருட்களை தானமாக கொடுத்து வணங்கினால் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. குரு பகவான் ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதும் மற்றும் சுக்கிரனின் சஞ்சாரம் உங்களுக்கு எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திற்கு மாறுவதும் கும்பராசி நேயர்களுக்கு சில குடும்ப குழப்பங்கள் தீரும். குழந்தைகளால் பெருமைகள் உண்டு. மேலும் குழந்தைகளுக்கு திருமணம் நிச்சயிப்பதும் மற்றும் கும்பராசி அன்பர்களுக்கு காதல் திருமணத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வு கிடைக்கும். வழக்கு விசாரணை போன்றவற்றிலும் உங்களினுடைய ஒரு வெற்றி மனதிற்கு ஆறுதலை தரலாம். மீனராசி அன்பர்கள். மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் எதிர்பாராத ஒரு சில நல்ல விஷயங்கள் நடைபெறும். உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரத்தில் வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திரன் சஞ்சாரம். இரண்டு மற்றும் மூன்றாம் இடத்தில் இருக்கும் பொழுது மீனராசி நேயர்களுக்கு எதிர்பார்த்த பணவரவு கைக்கு வந்து சேரும். இந்த வாரம் உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நஷ்டத்திற்கு லாபத்தை தேடலாம். சனிக்கிழமையன்று இருக்கக்கூடிய இந்த சங்கடஹர சதுர்த்தியில் விநாயகருக்கு சிதறு தேங்காய் உடைப்பது மிகவும் விசேஷம். மீனராசி நேயர்களுக்கு இந்த வாரம் ஜென்மத்தில் சனி பகவானும் சந்திரனும் இருக்க ஒரு சிலருக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் வரலாம். சந்திரன் இரண்டு மற்றும் மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலத்தில் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் வரும். ஆகையினால் இந்த உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்கள் வாரத்தின் ஆரம்பத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.